Cuddalore அருகே நேற்று முதல் திடீரென சூறைக்காற்று வீசியது காரணமா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 5க்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல வாழை மரங்கள் சேதமடைந்திருக்கு. Cuddalore அருகே கேப்பர் மலை பகுதியில கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட கிராமங்கள் அங்க இருக்குது. அந்த பகுதி பாத்தீங்கன்னா மலைப்பகுதி என்ற காரணத்தினாலும் அந்த பகுதி ஃபுல்லாவே செம்மண்ணாக இருப்பதன் காரணமாக தோட்டக்கலை பயிர்கள் வந்து அந்த இடத்திற்கு உகந்த என்பதனால வாழை போன்ற தோட்டக்கலை பயிர்கள் அந்த இடத்துல அதிகமா பயிரிட்டு வராங்க. மேலும் அனைத்து சீதோஷ்ண நிலத்துக்கும் வாழை வந்து விளையக்கூடியது என்பதன் காரணமா விவசாயிகள் அந்த பகுதியில சுழற்சி முறையில வாழைகளை பயிர் செய்து வருகின்றனர். தற்போது அந்த பகுதியில வாழை பயிர் செய்து குலைத்தலை பருவமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில மழைக்காலத்திற்குள்ள அதனை அறுவடை செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் இருந்தனர். இந்த நிலையில நேற்று முதல், அதாவது Cuddalore ல நேற்று முதல் பரவலாகவே Cuddalore மாவட்டத்துல மழை பெய்தது. மாலைக்கு பிறகு திடீரென Cuddalore ல சூறைக்காற்று, அதே போன்று இடியுடன் கூடிய கனமழை உள்ளிட்ட பெய்ததன் காரணமாக அந்த பகுதியில் இருந்த வாழை மரங்கள் அனைத்துமே அடியோடு சாய்ந்திருக்கின்றன. இதன்படி பாத்தீங்கன்னா அந்த மலை கிராமத்துல இருக்கக்கூடிய ராமபுரம், ஒதியடிக்குப்பம், சமட்டிக்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்கள்ல சூறைக்காற்றுனால அந்த வாழை மரங்கள் விழுந்து சேதமாகியது. மேலும் அந்த ஏக்கருக்கு பல ஆயிரம் ரூபாய் செலவு செய்த விவசாயிகள் வந்து இந்த வாழையோட மரங்கள் சாய்ந்ததுனால மிகுந்த கவலைக்குள்ளாகி இருக்கின்றனர். மேலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, சுமார் ஏக்கர் ஒன்றுக்கு பாத்தீங்கன்னா 1.5 லட்சத்துக்கும் மேல் அந்த சாகுபடி செலவாகிறது. எனவே அதுக்கான இழப்பு தொகை எப்படி ஈடுகட்ட முடியும் என்று வந்து விவசாயிகள் தற்போது கவலைக்குள்ளாகி இருக்கின்றனர். மேலும் இங்கு Cuddalore மாவட்டத்தில் வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் இருப்பதன் காரணமாக இதற்காக அவர் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு விவசாயிகளுக்கு கவலை துடைக்க வேண்டும் என்று தற்போது விவசாயிகள் கோரிக்கை வைத்திருக்கின்றனர்.